இப்போது மதிய நேரம், நல்லா சாப்பிட்டாச்சு. இது என் ரெண்டாவது பொண்ணு கவி அஞ்சனா பேர். சேட்டை ஏண்டா பார்த்தீங்களா, பேசுகிறப்ப பனியன் பிடிச்சி போய்க்குவோம், சும்மான்னு இருக்காது. சோய் பொம்மையில் வந்து பேட்ரி ஆன் பண்ணி போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி பேட்ரி ஆன் பண்ண போட்ட பிறகு மகனையை வச்சு ஆட ஆரம்பிச்சிடும். நாங்களாம் எப்படா அது தூங்குன்னு இருப்போம், வீடே அமைதியாக இருக்கும் அப்போ தான். இல்லாட்டி சேட்டை தாங்க முடியாத சேட்டை.
சரி.
ம் சும்மாடா. ஏமா நீ பேசுறியா? பேசுறியா? லைட்டா பேசுறியா? என்ன பேசுகிற? என்ன பேசலாம் சொல்லு. ம் நம்ம ஊரில் இப்போ எப்படி இருக்குது? மழை நல்லா அடிக்கிற ஊற்றுற மாதிரி இருக்கா?
அதான்
நல்ல வெயில் மதியம் வரைக்கும். இப்போது கொஞ்ச நாளாகவே மதியம் வரைக்குமே நல்ல வெயில் அடிக்குது. மதியத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி சேட்டையும் வந்துடுது, மழையும் வந்துடுது. நல்ல கிளைமேட். பக்கத்தில் சிறுமலை இருக்குது எங்கள் ஊரில். சிறுமலை வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டே பண்ணுறதுக்கு, ஏன்டா ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஏரியா. அதாவது ஐடி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்க. ஏன்னா இங்கெல்லாம் வண்டியெலாம் பார்த்தா மிருகங்கள் தொல்லையெல்லாம் கிடையாது, எந்த மிருகங்களும் இருக்காது. காட்டெருமை மட்டும் இருக்கும், அதுக்கு வேலி போட்டிருப்பாங்க, அதுக்குள்ளே வராது. மேலே தங்குறதுக்கு நிறையா ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் போட்டிருக்காங்க. நிறைய ரெசார்ட் இருக்குது, சூப்பர் சூப்பராக இருக்கும் மேலே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வந்துருங்க. திண்டுக்கல்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தான். கால் டாக்ஸி பிடிச்சி இல்லை ஃபாஸ்ட்டாக ஏதோ ஒன்று பிடிச்சி புக் பண்ணி போயிடலாம் நீங்கள், நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டாவது கொண்டாவது மூணாவது கொண்டாவது போகிறப்பே உங்களுக்கு தெரியும், அந்த ஃபீல் நல்லா வந்துடும் உங்களுக்கு, நல்லா கூலிங் கிடைக்கும் வெயில் டைமில். ஏன்னா நானே ஒரு போய் மேலே மாட்டியிருக்கேன் மழையை பெய்கிறப்ப. நல்லா பெரிய பெரிய சொட்டு சொல்லுவாங்க, அந்த பனிக்கட்டி மலை மாதிரி அவ்வளோ பெருசாக விழுது மேலே. ஹில்ஸில் இருக்கப்ப அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த டைமில் வந்து அந்த ட்ராவல் பண்ண மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும். மேலே போகலாம், திருப்பி இறங்குறப்போ கொஞ்சம் வலிக்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அங்கே மேலே வேறு என்ன ஃபெசிலிட்டி? நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது மேலே. என்ன நிறையா லவ்வர்ஸுக்கு வருவாங்க போவாங்க, அதை நம்ம கண்டுக்கூடாது.
அப்பா சொல்லுட்டா.
நம்ம ஃபேமிலியோட போயிட்டு ஃபேமிலியாக வந்தால் நல்லா ஒன்றும் நீட்டாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது.
ஏ
ஓகே, யாராவது சேட்டை வரதா வாங்க, ஃப்ரீயாக பேசுங்க, உங்கள் ஊரை பற்றி சொல்லுங்கள். சரி போப்பா, ஏப்பா பேச விடுங்களா, ஏன்டா உசுர் எடுக்கிறீங்க, ஏப்பா? ஏய் சரி போ போ போங்கம்மா, உட்காருடா, ஏன்டா ஏன் போம்மா போ
அதான் லூஸ். நீ என்ன அப்பெல்லாம்
போ, அங்கிட்டு ஓரமாக போ.
வேறு எங்கள் இப்போ இருக்க ஊரை பற்றி நிறையா சொல்லலாம், சொல்லிகிட்டே இருக்கலாம். வேறு ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. ஸ்கூல் ஃபீஸ் கம்மியான ஸ்கூல் ஹை ஸ்கூல் வரைக்கும் இருக்குது, பிரச்சனை இல்லை.
சரி
வேறு கமெண்ட் யாராவது வந்திருக்காங்களா? இல்லை, ஓகே டன்.
பண்ணிட்டு இருக்கீங்க?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஓகே, வேறு என்ன வியூஸ் எதாவது வரணும்ல? வியூஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதான் நிறையா டீட்டெயில் வச்சுருக்கேன் நான். அது மாதிரி நிறையா ஃபோர்ஜரி, ஃப்ராடு, ஸ்கேம் இதை பற்றி நிறையா பேசலாம். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்கள், அதை பற்றி பேசலாம். இது மொக்கன்னு நினைக்க வேணாம், நிறையா டீட்டெயில் தெரியும், ஓரளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எல்லா ஃபீல்ட்லேயுமே. அதனால் அதை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம். வாங்க, ஃப்ரீயாக பேசுங்க. தவறாக பேச்சு எதுவும் வேணாம், நல்ல பேச்சு பேசுங்க. ஒரு கோயிலுக்கு எந்த கோயிலுக்கு போகலாம், இல்லை மேரேஜ் ஆகாதவங்க மேரேஜ் ஆகிறது எந்த மாதிரி போனால் எந்த கோயிலுக்கு போனால் மேரேஜ் ஆகும், இல்லை குடும்பத்தில் பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனைக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. சரி சொல்லுங்கள். அப்படியா? கண்டிப்பாக அதை பற்றி தகவல் அடுத்த லைவில் சொல்கிறேன். ஆ சிறுமலை பற்றி சொல்லிட்டு அப்படியே விட்டேனே. சிறுமலை கீழே போகிறப்ப அந்த அடிவாரமே ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். போகிற கொஞ்சம் மரங்கள் தான் இருக்கும். அந்த ஃபீல் நல்லா கிடைக்கும். கீழே போனால் ஒரு செக் போஸ்ட் இருக்கும். பைக்கில் போனால் ஒரு ஐம்பது ரூபா பத்து ரூபா கேட்பாங்க, ஐம்பது ரூபா காரு கேட்பாங்க. ஓகே சரி, நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஒன்று கட் பண்ணிக்கலாம். அடுத்த லைவ் சீக்கிரம் போடுவோம், இல்லை நைட்டில் நம்ம போடுவோம் கண்டிப்பாக. வணக்கம்.
இடம் வேற பாத்தியா?
ம்.